இனிமேல் நாங்கள் கொடுக்க போகும் அடியோடு ஒப்பிட்டால் இதுவரை ஈரான் வாங்கிய அடி ஒன்றுமே இல்லை என்று நெத்தன்யாகு சூளுரைத்துள்ளார்.
Will deal blows to the Ayatollah regime that they cannot even imagine.
Israel மீது அலை அலையாக இருநூறு ஏவுகணைகளை செலுத்தியும் ட்ரோன்கள் மூலமும் சரமாரி தாக்குதலை மேற்கொண்டது ஈரான். பெரும் மோதல் பெரும் போராக உருவெடுத்து வருகிறது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் உச்சத்தை தொட்டிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு பகிரங்கமாக சூளுரைத்துள்ளார். இனிமேல் நாங்கள் கொடுக்க போகும் அடியோடு ஒப்பிட்டால் இதுவரை ஈரான் வாங்கிய அடி ஒன்றுமே இல்லை. இஸ்ரேல் போர் விமானங்கள் டெஹ்ரான் வான்வெளியில் விரைவில் காணப்படும். அயத்துல்லாவின் ஆளுகைக்கு உட்பட்ட ஒவ்வொரு இடத்தையும் குறிவைத்து தாக்குவோம் என்று நெத்தன்யாகு சூளுரைத்துள்ளார்.
But we are also aware of the fact that uh, there's more to be done. So we're preparing, we paved the way to Tehran, and our pilots over the skies of Tehran will deal blows to the Ayatollah regime that they cannot even imagine.
Israel ராணுவ அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் இஸ்ரேல் மீது ஏவுகணை மூலம் கொமேனி தாக்குதல் நடத்தினால் மொத்த ஈரானும் பற்றி எரியும் என்று எச்சரித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து மிகப்பெரிய வான் தாக்குதலுக்கு நெத்தன்யாகு உத்தரவிட்டார். அணு நிலையங்கள், ராணுவ உள்கட்டமைப்புகள், முக்கிய பொறுப்பில் உள்ளோர் என சகல தரப்பும் குறிவைக்கப்பட்டுள்ளனர். நதான்ஸ் மற்றும் இஸ்பஹான் போன்ற மிக முக்கிய இடங்களும் இஸ்ரேல் தாக்குதலுக்கு தப்பவில்லை. ஈரானில் உள்ள உலகின் மிகப்பெரிய எண்ணெய் வயல் மீது விமான தாக்குதலை நடத்தி இருக்கிறது இஸ்ரேல். ஈரானின் பொருளாதாரமே அந்த எண்ணெய் வயலை நம்பித்தான் உள்ளது. ஈரானின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை இஸ்ரேல் தீவிரமாக குறிவைத்து வேட்டையாடி வருகிறது. ஈரானுக்குள் புகுந்து நூத்தி ஐம்பது இடங்களில் தாக்குதல் நடத்தி வருவதாக இஸ்ரேல் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறது. ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் உள்ள குடியிருப்பு பகுதியை இஸ்ரேல் ஏவுகணைகள் தாக்கியதில் இருபத்தி ஒன்பது குழந்தைகள் உள்பட அறுபது பேர் உயிரிழந்தனர். கடந்த இரண்டு நாட்களில் எழுபத்தி எட்டு ஈரானியர்கள் கொல்லப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் இருந்த பதினான்கு மாடி கட்டடம் ஒன்று தரைமட்டமாகி சிதிலமாகி கிடக்கும் காட்சி வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது அலை அலையாக இருநூறு ஏவுகணைகளை செலுத்தியும் ட்ரோன்கள் மூலமும் சரமாரி தாக்குதலை மேற்கொண்டது ஈரான். அமெரிக்க வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் பெரும்பாலான ஏவுகணைகள் இடைமறித்து அழிக்கப்பட்டன. என்றாலும் இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் கலீலி பகுதியை சார்ந்த நான்கு பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் தலைநகரின் பல பகுதிகளில் ஏவுகணை தாக்குதல் சத்தம் கேட்ட வண்ணம் உள்ளது.
ஈரான் ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலில் உள்ள குரேஷியாவின் தூதரும் அவரது மனைவியும் லேசான காயம் அடைந்ததாக தகவல்கள் வருகின்றன. ஈரான் ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்க உதவும் ராணுவ தளங்களை குறிவைக்கப் போவதாக ஈரான் மிரட்டியிருக்கிறது. உலக பொருளாதாரத்துக்கு அச்சாணியாக விளங்கக்கூடிய ஹோர்முஸ் கடல் வழியை மூடுவது குறித்து பரிசீலித்து வருவதாகவும் ஈரான் ஜெனரல் இஸ்மாயில் கொசாரி கூறியிருக்கிறார். போர் நெருக்கடியை தொடர்ந்து தனது அணு ஆயுத திட்டம் தொடர்பான அமெரிக்காவுடன் நடைபெறும் பேச்சுவார்த்தையிலிருந்து விலகுவதாக ஈரான் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலின் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் தொடரும் போது பேச்சுவார்த்தையை தொடர்வது நியாயமற்றது என ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி கூறியிருக்கிறார். இந்த விதமான போர் சூழலில் பேச்சுவார்த்தை நடைபெறுவது அர்த்தமற்றது. அமெரிக்காவின் கள்ள மௌனம் இஸ்ரேலுக்கு உடந்தையாக இருப்பதை காட்டுகிறது என்று ஈரானின் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் குற்றம் சாட்டினார். இதற்கு மத்தியில் ஈரான் அதிபர் மசூத் பெசஷ்கியான், சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் ஆகியோருடன் தொலைபேசி மூலம் துருக்கி அதிபர் எர்டோகன் உரையாடினார். அவர் தனது உரையாடலில் என்ன குறிப்பிட்டார் என்பதை பார்ப்போம். அணு ஆயுத திட்டம் குறித்த பேச்சுவார்த்தையை நடைபெற விடாமல் செய்யவும், காசாவில் நேர்ந்திருக்கும் மனித படுகொலையிலிருந்து உலகின் கவனத்தை திசை திருப்பவும் நெத்தன்யாகு முயற்சி செய்கிறார். மொத்த பிராந்தியத்தையும் பற்றி எரிய செய்திருக்கிறார் நெத்தன்யாகு. அவரது அரசு மேற்காசிய ஸ்திரத்தன்மைக்கு எதிரான அச்சுறுத்தலாகும் என்று எர்டோகன் குறிப்பிட்டார். பெரும் மோதல் பெரும் போராக உருவெடுத்து வருகிறது. மேற்காசியா நிலை குலைந்தால் கச்சா எண்ணெய் உற்பத்தியை பாதிக்கும். இது கச்சா எண்ணெய் ஏற்றுமதியை பாதிக்கும். கச்சா எண்ணெயின் விலை சர்வதேச அளவில் எகிரும். இது இந்தியா உட்பட அனைத்து நாடுகளையும் பாதிக்கும். உலகம் முழுவதும் விலைவாசி உயர்வதற்கு வழிவகுக்கும். இந்த நிலை தொடர்ந்தால் உலகளாவிய பணவீக்கம் பெரும் சவாலாக உருவெடுக்கும். எனவே எவ்வளவு விரைவில் இஸ்ரேல் ஈரான் மோதல் முடிவுக்கு வருமோ அந்த அளவுக்கு நல்லது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் இஸ்ரேலை கண்டித்து சீன ஆதரவு நாடுகள் அறிக்கை வெளியிட்டன. அந்த அறிக்கையில் கையெழுத்திட மறுத்த இந்தியா தற்போதைய போர் பதற்றத்தை தணிக்க பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திர வழிகளில் தீர்வு காண வேண்டும் என்று தனியாக பரிந்துரைத்துள்ளது. இதுதான் தீர்வுக்கான உண்மையான வழி. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.